Today headlines.
உலகெங்கும் தமிழர்களுக்கு ஜனாதிபதி அனுரவின் தைப்பொங்கல் வாழ்த்து. யாழில் பெண்ணை கைது செய்யச் சென்ற எஸ்டிஎஃப்க்கு நேர்ந்த நிலை. திடீர் சுற்றி வளைப்பால் வந்த வினை. இலங்கையில் பலருக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, உங்களுக்கு தெரியாமலேயே நடக்கும் மோசடி. பிரித்தானியாவில் படுகொலை செய்யப்பட்ட இலங்கை பெண் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். சட்டவிரோத மின்சார கம்பியால் பரிதாபமாக உயிரிழந்த குடும்பஸ்தர். தமிழரின் பிரார்த்தனை நிறைவேற வேண்டும், பிரதமரின் பொங்கல் வாழ்த்து. பொங்கல் தினத்தில் யாழில் இடம்பெற்ற கோர விபத்து, கிளிநொச்சியைச் சேர்ந்த இருவர் உயிரிழப்பு. அன்று சாமியாராக இருந்த அனுர பௌத்த மதத்தை புறக்கணிப்பது ஏன்? சர்ச்சையை ஏற்படுத்தும் தேரரின் பேச்சு. காலி முகத்திடலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நபர், போலீஸ் அதிகாரிகளை கைது செய்யுமாறு போராட்டம். யாழ் பருத்தித்துறையில் பாரிய அளவு கஞ்சா மீட்பு. தொடர்வது விரிவான செய்திகள். உலகெங்கிலும் வாழும் தமிழ் மக்களால் இன்று தைப்பொங்கல் திருநாள் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது விசேட வாழ்த்து செய்தியை வெளியிட்டுள்ளார். விவசாய செழிப்புக்கு உதவிய சூரிய கடவுள், கால்நடைகள் மற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் உன்னத நாளாக தைப்பொங்கல் அமைகிறது. இது வெறும் அறுவடை திருவிழா மட்டுமல்ல, எதிர்காலத்தை தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்வதற்கான ஒரு புதிய தொடக்கம் என ஜனாதிபதி தனது செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நாடு எதிர்கொண்ட பாரிய இயற்கை அனர்த்தத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதிலிருந்து மீண்டெழும் முயற்சியில் மக்கள் காட்டிய உறுதியை வெகுவாக பாராட்டினார். இதுவரை இல்லாத அளவிலான பாரிய புனரமைப்பு செயற்பாடுகளில் நாடு கைகோர்த்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சுபிட்சமான தேசத்தை கட்டியெழுப்பும் இந்த வேலை திட்டத்தில் அனைவரும் மென்மேலும் வலுவாக ஒன்றிணைய வேண்டுமென அவர் இதன்போது அழைப்பு விடுத்துள்ளார். இயற்கையுடன் ஆழமாக பிணைந்துள்ள தைப்பொங்கல் பண்டிகை தற்கால சூழலில் சூழலை பாதுகாப்பதன் அவசியத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. எந்த ஒரு இருளுக்கு பிறகும் ஒளி பிறக்கும் என்பது நமது உறுதிமிக்க நம்பிக்கை. சவால்களை ஒற்றுமையுடன் வென்று வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற இலக்கை நோக்கி பயணிப்போம் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இறுதியாக இலங்கையிலும் புலம்பெயர் தேசங்களிலும் வாழும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் தனது மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை அவர் தெரிவித்துக் கொண்டார்.